எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது லஞ்சுக்கு அருமையான ஒரு side dish recipe தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மட்டன் டேஸ்ட்டில் நல்லா சூப்பராக அதே மாதிரி வெஜ்ஜில் நம்ம நூக்கல் சாப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம நான்வெஜ் டேஸ்ட்டில் நூக்கல் சாப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த நூக்கல் சாப்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாங்க. அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள். இந்த நூக்கல் சாப்ஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அடுத்து அதே மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சதை அந்த வெங்காயமும் நம்ம அதே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை சின்ன சின்னதாக மூணு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக இதில் நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை முக்கியமாக சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு நான்வெஜ் ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். இப்போது நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்ல பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலா போட்டு தான் நம்ம இன்றைக்கி நூக்கல் சாப் செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக ஒரு நான்வெஜ் ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். இதுவே நீங்கள் மட்டன் சிக்கன் செய்யும் போது இதே மசாலா சேர்த்து செஞ்சாலும் ரொம்பவே அருமையாக இருக்கும். அடுத்ததாக ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நான் வந்து நூக்கலை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. நூக்கல் வாங்கும் போது இலை நூக்கலாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற நூக்கலை நம்ம வதக்கிக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற நூக்கலை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மீடியம் ஹீட்லேயே நல்லா வதக்கி கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம வந்து நூக்கலை நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்ச மசாலா விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கியாச்சுங்க. அடுத்ததாக நம்ம நூக்கல் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றுலேருந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து நூக்கல் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, அளவு கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு மீடியம் ஹீட்லேயே ஒரு ஏழு எட்டு நிமிஷம் அப்படியே நல்லா வேகட்டுங்க. இடையிடையே செக் பண்ணி பாருங்கள். வேகலைன்னா மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நான் மூடி போட்டு வேக வச்சுருந்தேன். இன்னமும் நல்ல நூக்கல் வேகணுங்க. ஒரு பாதி அளவுக்கு தான் வெந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு மறுபடியும் நான் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கிறேன். நூக்கல் வேகிற அளவுக்கு இதே மாதிரி மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மொத்தமாக ஒரு பத்து நிமிஷம் போல் நான் வந்து மீடியம் ஹீட்லேயே வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ நம்ம இந்த டைமில் நூக்கல் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நூக்கல் வந்து நல்லா வெந்திருந்தால் இந்த டைமில் வந்து கேஸ் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம நல்லா வேக வச்சுக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நூக்கல் வந்து ரொம்ப சூப்பராக ஒரு பத்தே நிமிஷத்தில் வெந்துடுச்சு. உங்களுக்கு வந்து நூக்கல் வந்து எந்த அளவுக்கு டைமில் வேகுதோ இதே மாதிரி நீங்கள் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா வற்றி ட்ரையாக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே நல்லா வத்திடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், இதுதான் நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகியிருக்கணும். இப்போது நம்ம கடைசியாக இதில் கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டு கேஸ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். ரொம்பவே சூப்பராக அருமையான வெஜ்ஜில் நான்வெஜ் டேஸ்ட்டில் நம்ம இன்றைக்கி நூக்கல் சாப்ஸ் செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து தயிர் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Gomathi food channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் அடுத்தடுத்து உங்கள் ஃபோனுக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.